வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது சாதாரண குஸ்கா. இன்றைக்கி எங்கள் வீட்டில் அந்த சமையல் தான் நாங்கள் பண்ண போகிறோம். நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவையான மூணு டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இல்லை நார்மலாக எண்ணெய் சேர்க்குறவங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து பட்டை போட்டுக்கோங்க, சிறிதளவு சோம்பு, அடுத்து இது வந்து வாசனைக்காண்டி இந்த இது, அது பேர் எனக்கு தெரியலை, அது நான் அடிக்கடி இது நல்லா ப கொஞ்ச நேரம் இந்ததாகட்டும். ஏன்னா நான் வந்து ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன், ரெண்டு தக்காளி பழம். பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்று நறுக்கிக்கோங்க. நான் வந்து சின்ன நார்மல் சைஸ்னால ரெண்டு நறுக்கியிருக்கேன். பச்சை மிளகா மூணு. அவங்கவுங்களுக்கு உரப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இல்லாட்டினா ரெண்டு பச்சை மிளகா நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். அவங்கவுங்க எவ்வளோ உரப்பு காரம் சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வாங்கணும். வெங்காயமும் தக்காளியும் எவ்வளோ நல்லா வதங்குதோ அவ்வளோக்கு நல்லா ச இதாகும். சாப்பாடு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். இதுக்கடுத்து நான் பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ எல்லாமே போட்டாச்சு. இந்த மூணு பொருளுமே நல்லா வதங்கட்டும். இதுக்கடுத்து நான் வந்து உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு வந்து அவங்கவுங்க நான் கொஞ்சம் லைட்டாக சேர்ப்பாங்க. நான் வந்து அரை ஸ்பூன் தான் சேர்க்க போகிறேன். அரை ஸ்பூன் தான் உப்பு சாப்பிடுவோம் நாங்கள், ரொம்ப உப்பு சேர்க்க மாட்டோம். அதனால் நாங்கள் அரை ஸ்பூன் தான் உப்பு சேர்க்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு உப்பு இப்போ நிறையா சாப்பிட்றவங்கன்னா நீங்கள் ஒரு முக்கால் அரை ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் நார்மலாக சேர்த்தாலே போதும் உப்பு. ஏன்னா உப்பு அவ்வளோவா சேர்த்தா ரொம்ப இதாக இருக்கும், சாப்பாடு கொஞ்சம் இதாக இருக்காது. அதனால் நார்மல் அளவு உப்பே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் நார்மலான அளவுக்கு தான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். நீ அவங்கவுங்க விருப்பம் உப்பு எவ்வளோ சேர்க்கணுமோ, உங்கள் வீட்டில் எப்படி இருக்கவங்க எவ்வளோ சாப்பிடுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தனையும் இது ஃபுல்லாமேவும் நல்லா வதங்கிரும். ஏன்னா நான் வந்து எதுவுமே சேர்க்கலை, வெறும் நார் எம்டி மாதிரி எம்டி குஸ்கா மாதிரி தான் போடுறேன். வெறும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மீல் மேக்கர் எதுவுமே யூஸ் பண்ணலை. அதனால் இது நான் வந்து வெறும் நார்மலான குஸ்கா தான் போடுறேன். மொத்தம் வெறும் குஸ்கானால நான் இவ்வளோ தான் ஆட் பண்ணியிருக்கேன், வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா நான் ஆட் பண்ணலை. இதுக்கு தேவையான பொடி இதை மட்டும் நான் இப்போ போட போகிறேன். எவ்வளோ பிரியாணிக்கு இப்போ பிரியாணி பொடியை தான் யூஸ் பண்ண போகிறேன்.
இதுக்கு தேவையான அளவு பிரியாணி பொடி போட்டுக்கோங்க. நான் வந்து உரப்பு வந்து அளவாக தான் போடுறேன். அதனால் நீங்கள் அவங்கவுங்களுக்கு உரப்பு எவ்வளோ வேணுமோ அந்த உரப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் அந்த பிரியாணி பொடியை போட்டுக்கோங்க. தனி மிளகாய் பொடி போடுறேன். இது வந்து எதுக்குன்னா நான் வந்து உரப்புக்காண்டி தான் போடுறேன். இது போட்டால் கொஞ்சம் அந்த இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் உரப்புக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். பொடி தேவையானது போட்டேன். இப்போ எல்லாத்தையுமே போட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து நல்லா வதங்கிடுச்சுன்னா நம்மளுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ நான் வந்து பொறுங்க ஆஃப் பண்ணிக்கோங்க. எடுத்தனால நான் வந்து ரெண்டு ஒரு உலக்கு நான் வந்து அரிசி எடுத்தனால நான் நார்மலாக வந்து ரெண்டு செம்பு தான் நான் வந்து தண்ணி ஊற்றுவேன். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எவ்வளோ இந்த அரிசி எடுத்துக்கிறீங்களோ எவ்வளோ அரிசி எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி ஊற்ற. பொதுவாகவே இந்த கலர்ன சாப்பாடுக்கு வந்து அடியில் பிடிக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா அடியில் தண்ணி இப்போ நிறையா வச்சுட்டு காய் ஏதாச்சும் நிறையா போட்டோம்னா அது வந்து அடியில் வந்து தண்ணி பற்றாம அடியில் வந்து தன் விசில் நம்ம விடுறப்ப அது அடியில் வந்து நல்லா பிடிச்சி அது பாதி இது வந்து வீணாக போயிடும். அதனால நீங்கள் நார்மலாக ரெண்டு செம்பு இப்போ ஊற்றுறீங்கன்னா ஒரு கால் செம்பு வந்து ஒரு டம்ளரில் எக்ஸ்ட்ரா தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு அந்த தம்பை பொறுத்து சாப்பாடு வந்து நல்லா வரும். அடியில் வந்து பிடிக்காம நார்மலான சாப்பாடே ஆகும். அதனால் நான் திருப்பி வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற போகிறேன். நார்மலாக நான் ஊற்றிட்டேன். இருந்தாலுமே இது வந்து நான் வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றுறேன். ஏன்னா அடியில் வந்து பிடிக்காம இருக்கிறதுக்காண்டி. அதனால் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டோம்னா நம்மளுக்கு வந்து விசில் வந்த பிறகு கூட நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தோம்னா அது வந்து தண்ணி இஞ்சின பிறகு பார்த்தோம்னா நம்மளுக்கு அடியில் தண்ணி சோறு வந்து பிடிக்காம இருந்துக்கணும். அதனால் கொஞ்சம் ஊற்றுற தண்ணியை காட்டிலையும் ஒரு இது கால் டம்ளர் வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணும். இது கொதிக்கட்டும். நான் வந்து இப்போ வந்து அரிசி நார்மலான அரிசியில் தான் நான் இப்போ வந்து சாப்பாடு பண்ண போகிறேன். அதனால் அரிசி வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இது கொதிச்சோன்னையும் நான் அந்த அரிசியை போட்டோன்னையும் ஒரு மூணு விசில் விட்டோன்னையும் நாலு விசில் விட்டோன்னையும் நான் இறக்கிடுவேன். இப்போ பார்த்தேன் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து சாதாரண அரிசி தான் நான் வந்து நார்மலாக பண்ணுறேன். நீங்கள் வேணால் பாஸ்மதி ரைஸு வேறு எந்த அரிசினா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் நார்மலாக எந்த சாப்பாட்டுக்கு எது பண்ணுறோமோ அந்த அரிசியை தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ வந்து நான் அந்த அரிசியை வந்து இந்த இதில் போடுறேன்.
நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ கொதிச்சோடனையும் இதில் வந்து நான் ஒரு மூணு விசில் விட்டால் கூட போதும். இல்லாட்டினா நான் ஒரு நாலு விசிலு கொழையா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நாலு விசில் விடுங்க. விட்டுட்டு நம்ம வந்து சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து வேறு ஏதாச்சும் ஆட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா புதினா இல்லாட்டினா மல்லித்தழை இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வந்து வாசனையாக இருக்கும். நான் வந்து எதுவுமே நான் வந்து ஆட் பண்ணலை. ஏன்னா எனக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. மதியம் லஞ்சுக்கு ஒர்க் இருந்தனால நிறைய அது பார்க்க நேரம் டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மணியை பார்த்தோம். மணியை பார்த்தோம்னா மணி ரெண்டே முக்கால் ஆயிடுச்சு. நீ மதியம் லஞ்சுக்கு வேறு எது இப்போ வாங்கணுன்னா லேட் ஆகிடும். வெளியில் போய் கடையில் போய் தான் வாங்கணும். அதனால் நான் வந்து இருக்கிறதே வச்சு நான் வந்து பண்ணிட்டேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் புதினா கொத்தமல்லி தழை ஏதாச்சும் போட்டிங்கன்னா இன்னமும் குஸ்காவுக்கு வந்து வாடையாக தான் இருக்கும். இது வந்து அரிசியை போட்டு விட்டேன். நல்லா தண்ணியும் கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு விசில் நார்மலாக விட்டுடுவேன். மூணு விசில் விட்டோடனையும் நான் ஆஃப் பண்ணிடுவேன். ஆஃப் பண்ணி விட்டு சாப்பாடு அது பிறகு எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். இது வந்து ஒரு லஞ்சுக்கு டைம் ஆயிடுச்சுனால நாங்கள் வேகமாக பண்ணோம். இல்லாட்டினா நான் வந்து காளான் குஸ்கா தான் பண்ணணும்னு ரெடி பண்ணி பார்த்தேன். காளான் கிடைக்கவே இல்லை. சரி அது பிறகு இருக்கிறத வச்சு பண்ணிக்கலான்னு தான் இன்றைக்கி நான் வந்து இந்த இதை இருக்கிறத வச்சு நார்மலாக பண் வீட்டில் இருக்கிறத வச்சு நான் பண்ணிட்டேன். நீ இப்போ எமர்ஜென்சியாக பண்ணது எப்படி இருக்குன்னு தெரியலை. பாப்போம், எப்படி இருந்தாலும் சாப்பிட்டானே ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தான் வந்திருக்கு. அடியில் பிடிக்கலை. இதே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியம் லஞ்சுக்கு குஸ்கா. இதுக்கு நீங்கள் ஏதாச்சும் சைடிஷ் வந்து பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடி வச்சுக்கலாம், இல்லாட்டினா குருமா. மோஸ்ட்லி தயிர் பச்சடியே இதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்றேன், நல்லா தான் இருக்கும். எமர்ஜென்சி குஸ்கா நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. உரப்பு உப்பு எல்லாமே கரெக்டாக நார்மலாக தான் இருக்குது. நீங்கள் ஒரு ஆட்டம் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அவசரமான ஒரு எமர்ஜென்சினா இப்படி செஞ்சு பார்த்துக்கலாம். Okay friends, bye.